Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். என்னோட சாய் என் கூட இருக்கணும், எப்பொழுதும் நான் அவர் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. இனிமேலும் தயவு செய்து இந்த ஒரு தவறை செய்திடாதீங்க. ஒரு சில தவறுகளை நம்ம தெரியாமல் செய்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நிறைய டைமில் நம்ம சாயை விட்டு வந்து விலகி போகிறோம். நிறைய டைமில் நமக்கே தெரியாமல் நம்ம நிறைய தவறுகள் செய்துக்கிட்டே இருக்கோம் நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையில். ஏன்னா நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டே வந்து கடவுளை வந்து வழிபடுவதற்காக வந்து முயற்சி பண்ணுறோம். ஒரு சில தவறான புரிதல் காரணமாக நம்ம வந்து தவறாக வந்து வழிநடத்தப்படுறோம். அந்த ஒரு காரணத்தால் தான் ஒரு சில டைமில் நமக்கே தெரியாமல் சாயை விட்டு விலகி போகிறோம். அதாவது விலகி போகிறோம்னா அவர் நினைக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து எதிர்மறையாக சிந்திக்கிறது, நம்மளோட சிந்தனை எதிர்மறையாக போகிறத தான் விலகி போகிறோன்னு நான் வந்து குறிப்பிட்றேன். யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். இந்த பதிவை முதல்ல முழுவதுமாக கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறமா உங்களோட மனதில் இருக்கும் கருத்துக்களை நம்மளோட யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டால் சொல்லுங்கள். முழுவதுமாக கேட்கணும் நீங்கள். ஏன்னா நிறைய விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு சாய் பக்தை எனக்கு வந்து ஒரு கதை வந்து சொன்னாங்க. அந்த கதையை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம செய்கிற தவறுகள் என்னென்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் நீங்கள் என்ன தவறுகள் செய்கிறீங்களோ அதை வந்து திருத்திக்கோங்க, சரிங்களா? அந்த கதை என்னென்னு வந்து பார்த்துடலாம். இப்போ ஒருத்தன் சாமி கும்பிட்டுட்ருக்கான். சாமி எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கான் ஒவ்வொரு நாளும். அப்படி ஒரு நாள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறான், அவனோட சாமி நான் சொல்கிறத கேட்குறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடுது. நம்ம என்னடா தினைக்கும் இந்த சாமிக்கிட்ட கும்பிட்டுட்ருக்கோம், வழிபாடு செய்துக்கிட்டு விளக்கு ஏற்றுறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இந்த சாமி நம்ம சொல்கிறத கேட்குதா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் அவன் கேட்டு ரொம்ப நாளாக கிடைக்காமையே இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், வருட கணக்காக நான் உன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், வருட கணக்காக நான் உன்னையே நினச்சி வாழ்ந்துட்டுருக்கேன், வருட கணக்காக நாம ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன் நீ தான் கதின்னு இருக்கேன். ஆனால் என் மனசில் ஒரு சந்தேகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி நான் தினமும் உன் கூட பேசிக்கிட்டே இருக்கேனே, நான் பேசுகிறதெல்லாம் நீ கேட்குறியா முதல்ல அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவனுக்கு வந்து இருக்கான். அதை சாமிக்கிட்ட வந்து சொல்கிறான், கேட்குறான் சாமியை பார்த்து, சாமி தினைக்கும் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசலாம் நீ கேட்குறியா முதல்ல? சரி, நீ நீ கேட்குறது உண்மையாக இருந்தால் நான் இந்த நிமிஷத்துல சாப்பிடாம இருக்க போகிறேன்.
இப்படி இந்த நிமிஷத்துலேருந்து நான் சாப்பிடாம இருக்க போகிறேன், நீ வந்து எனக்கு வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவன் வந்து அவனோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறான். அவனோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பொருட்களை கொண்டு போய் விற்பது தான் அவனோட வேலை. அப்படி கும்பிட்டுட்டு என்ன பண்ணுறான், அவன் இருக்கிற இடத்துல கிடைக்கிற ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க கிராமத்தில் போய் விற்பதற்காக போயிட்டுருக்கான். ஒரு காட்டு வழியாக சாப்பிடாம போய்கிட்டே இருக்கான். சாமி வந்து கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு ஒரு வேண்டுதலோடு நடந்து போயிட்டுருக்கான். இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன், நீயே நேரில் வந்து சாப்பாடு கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு. அப்படி அவன் காட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு அளவுக்கு மேலே மதியம் வெயில், நல்லா வெயில் காலம், நடக்க முடியல, உடல் சோர்வடைந்துருச்சு. ஒரு மரத்தடியில் போய் உக்காந்துடுறான். தண்ணி கூட கொண்டுட்டு போகல. அந்த தண்ணி கூட உணவோடு தான் சேரும். அந்த தண்ணி கூட க சாமி கொடுத்தா தான், நேரில் வந்து கொடுத்தா தான் நான் வந்து குடிப்பேன் அப்படின்னு அந்த காட்டில் உட்காந்துருக்கான். அந்த டைமில் அந்த வழியாக வந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவர் குடிப்பதற்காக வைத்திருந்த ஒரு தண்ணீரை வந்து எடுத்து வந்து கொடுக்குறாரு. அவரும் அந்த காட்டில் வந்து பயணம் செய்துக்கிட்டு இருக்காரு காட்டு வழி பாதையில். இவன் இந்த மாதிரி டயர்டாக இருக்கிறத பார்த்துட்டு, இந்தப்பா இந்த தண்ணியை குடிப்பான்னு தண்ணியை கொடுக்குறாரு. இவன் சொல்கிறான், இல்லை இல்லை என்னோடய சாமி வந்தால் தான் நான் வந்து குடிப்பேன், அப்படி இல்லை நான் செத்தாலும் சாவேனே தவிர வேறு யாருக்கிட்ட இருந்தும் நான் சாப்பாடை வாங்கி சாப்பிட மாட்டேன். என் சாமி கொடுத்தா நான் சாப்பிட்றேன், அப்படி இல்லைன்னா நான் பசி த ரொம்ப தாங்க முடியலன்னு தற்கொலை பண்ணிட்டு செத்து போகிறேன் அப்படின்றான். சரி, இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுது. அவன் அப்படியே அந்த பசி தாங்க முடியாமல் என்ன பண்ணுறான், சுருண்டு படுத்துடுறான். அப்புறம் அந்த வழியாக அந்த இன்னொருத்தர் அவனை எழுப்பி, என்னப்பா இங்கே படுத்திருக்க, உன்னை பார்த்தா ரொம்ப உடல் சோர்வோடு இருக்கியே, ஏதாவது சாப்பிட்டியா, இதை சாப்பிடுப்பான்னு ரொம்ப கனிவாக அவன்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்குறாரு. அப்படி அவன் ரிக்வஸ்ட் பண்ணியும் அவன் வந்து திரும்பவும் விடாப்பிடியாக வந்து சொல்கிறான், என்னோடய சாமி வந்து நேரில் வந்து கொடுக்கணும், அவர் காட்சி கொடுத்து அவர் கொடுத்தாதான் சாப்பிடுவேன், அவரை பார்த்தா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், நீங்கள் கிளம்பி போங்கன்னு அவரையும் உதாசீனப்படுத்தி அனுப்பி வச்சிட்றான். இப்படியே நேரம் போகுது. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. அவனால் பசி தாங்க முடியல. என்னோட சாமி நான் என்ன கூப்பிட்டாலும் நீ வரமாட்டேல அப்படின்னா அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். என்ன பண்ண போகிறான்னா, தற்கொலை பண்ணிட்டு நான் இங்கேயே சாக போகிறேன், இந்த மரத்தின் அடியிலேயே என்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்ள போகிறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கேன், அப்போனா நீ நான் சொன்னது எதையுமே நீ கேட்கல, என் கூடவும் நீ இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையே வெறுத்து போய் அவன் என்ன பண்ண போகிறான், தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுறான். அப்போ சாமி வந்து அவனுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறாரு, அந்த அந்த ஆள் வந்து கேட்குறான் சாமியை பார்த்து, ஏன் சாமி நான் செத்தாதான் நீ வருவியா? நான் வாழும்போது நீ என் கூட வரமாட்டியா? நான் எவ்வளவு நேரமாக பசியோடு காத்துக்கிட்டு இருக்கேன், நேற்று ஒரு நாள் முழுவதும் நீ வருவ வருவேன்னு காத்துக்கிட்டே இருந்தேனே சாமின்னு அவன் சொல்கிறான். அப்போ சாமி சொல்கிறாரு, நான் தான் வந்தனே, நீ முதல்ல கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்கும்போது உனக்கு தண்ணி கொடுப்பதற்காக நான் வந்தேன், நீ தான் என்னை புரிஞ்சிக்காமல் அனுப்பி வச்சிட்ட, உதாசீனப்படுத்திட்ட அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ இன்னும் சோர்வடைந்து படுத்துட்ட, அப்போ உனக்கு சாப்பாடெலாம் கொடுத்தேன், அப்பயும் என்னை துரத்தி விட்டுட்ட அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவனுக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக ஒருத்தர் வந்தார்ல, அதுவும் சாமி தான். அதுக்கப்புறம் அவனுக்கு உணவு கொடுப்பதற்காக அவனை உன்னை எழுப்புனார்ல அவன் மயக்கத்தில் இருக்கும்போது, அதுவும் சாமி தான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்மளும் இருக்கோம். அதாவது கடவுளை நம்ம சரியாக புரிஞ்சிக்காமல், சாயியை நம்ம சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்கோம். அவர் எங்கே, எப்படி, எந்த நேரத்தில், எந்த ரூபத்தில் வருவாருன்னு யாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம மனதில் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்களையும் அவர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கார். நம்மளோட வார்த்தைகளை கேட்டுட்ருக்காரு, நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட வழிகள் எல்லாத்தையும் அவரும் வந்து உணர்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தேவையானதை ஏதாவது ரூபத்தில் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். நம்ம தான் அதை சரியாக சில நேரங்களில் பயன்படுத்திக்காமல் இருக்கிறோம். நம்மளோட சாயும் நம்மக்கிட்ட அப்படி தான் இருக்கார். நம்ம தான் அதை சரியாக வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்குவோம் ஒரு விஷயத்த. நம்மளோட சாய் அண்ட சராசரங்களுக்கும் அப்பாற்பட்டவர். எப்போ எந்த ரூபத்தில் நம்மளை நோக்கி வருவார்னே தெரியாது. நம்ம கூடவே தான் இருக்கார். எப்படி வேணாலும் காட்சி கொடுப்பாரு, எப்படி வேணாலும் நமக்கு வந்து நல்லது செய்வார். அதை முழுவதுமாக நம்புங்க, நிச்சயமாக அவரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம தெரிந்தே செய்கிற ஒரு சில தவறுகள், அதாவது மனசுக்கு வந்து தெரியும், ஆனால் நமக்கு நம்மளே வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறாக புரிஞ்சுக்கிட்டோமா இல்லை புரிஞ்சுக்கிட்டோமா நடிக்கிறோமான்னு தெரியல. அதாவது தவறாக புரிஞ்சுக்கிட்டோமா இல்லை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நமக்கு நம்மளே வந்து சரி விடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல நம்ம சாய் யாருங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். சாய் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதலே அவர் யாருப்பா அவர், எந்த ஊரில் பிறந்தார், ஷீரடிக்கு வரதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார், அவர் வந்து இந்துவா, அவர் ஏதோ பிராமண குடும்பத்தில் பிறந்ததாக சொல்கிறாங்க, அவர் பிறந்த ஊர் ஏதோ பத்ரின்னு சொல்கிறாங்க, அங்கே தான் இருந்தாரா, அப்புறம் ஏதோ ஒரு குருக்கிட்ட இருந்தாருன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமிய குடும்பத்தால் வந்து வளர்க்கப்பட்டாருன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ஷீரடிக்கு வந்ததாக சொல்கிறாங்க. இப்படி அவரோட வாழ்க்கை முறை, அதாவது அவர் வந்து எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார், இதை பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது.
அவர் யாருடைய அவதாரம்? மும்மூர்த்திகளோட அவதாரம், தத்தாத்திரேயரோட அவதாரம். குரு சரித்திரம் கேட்டுட்ருப்பீங்க. அந்த தத்தாத்திரேயர் அந்த குரு பரம்பரை எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு பரம்பரை. மும்மூர்த்திகள் அண்ட சராசரங்களையும் கட்டி ஆள்பவர். சாதாரணமான தெய்வம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வணங்குற சாய் வந்து சாதாரணமான தெய்வம் கிடையாது. மும்மூர்த்திகளோட சொரூபம் அவர். அப்படி இருந்தும் ஒரு சில பிரார்த்தனைகள் ஏன் நமக்கு நிறைவேறாமல் போகுது? அண்ட சராசரங்களுக்கு அப்பாற்பட்ட சாயியை வணங்கியும் நம்ம வாழ்க்கையில் ஏன் ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் இருக்குது? அது வந்து புரிஞ்சுக்கணும். சாய் வந்து அவருக்குன்னு தனியாக ஒரு வழிபாட்டு முறையை நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கல. நீங்கள் வந்து இப்படி சாமி கும்பிடுங்க, இப்படி ஆரத்தி காமிங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு அவர் வந்து நமக்கு வந்து சொல்லலை. நம்ம வந்து உருவாக்கி வைத்திருக்கிறோம். அவர் வந்து இப்படி தான் இருக்கணும்னு வந்து உருவாக்கி கொடுக்கல. அதனால் வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முறைகள்னு ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது சாய் சச்சரித்திரத்தை நம்ம வந்து சரியாக வந்து நிறைய நண்பர்களுக்கு புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கோம். என்னோட புரிதலுக்கு உட்பட்டு இதை நான் சொல்கிறேன். என்னோட புரிதலுக்கு உட்பட்டு சொல்கிறேன். நம்மள பல பேர் சாய் சச்சரித்திரத்தை சரியாக வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கோம். இது தனிப்பட்ட என்னோட புரிதல். இது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, சாய் வந்து அதாவது நம்ம சொல்கிறோம் சாயினா வந்து நீங்கள் வந்து என்ன வேணால் சாப்பிட்லாம், எப்போ வேணால் பூஜை பண்ணலாம், நீங்கள் எதை வேணால் சாய்க்கு வந்து படைக்கலாம், நைவேத்தியம் வந்து வைக்கலான்னு. ஆனால் அவர் வந்து எதற்காக வந்து அப்படி சொன்னார், எதற்காக அப்படி நடந்துக்கிட்டார்னா, பல்வேறுபட்ட மக்கள் வந்து இருக்காங்க, எல்லாரும் துன்பத்தால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கலியுகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எல்லா மக்களுக்கும் நம்ம வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் மும்மூர்த்திகளால் தத்தாத்திரேயால் எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் நம்மளோட சத்குரு சாய் அவர்கள். அவர் இஸ்லாமிய மக்கள், அவங்களோட பாரம்பரியம், அவங்களோட கலாச்சாரம் என்ன, அவங்க வந்து ஒரு விசேஷமான நாட்களில், நல்ல நாட்கள்னால் அவங்க வந்து நான்வெஜ்ஜு சமைச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. இதே வந்து ஒரு இந்து குடும்பம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சில சமூகத்தை வந்து ஒரு சில தெய்வங்களை வழிபடுறவங்க நான்வெஜ்ஜு சாப்பிடுவாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹிந்து வந்து இருக்கிறவங்க வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதாவது இந்த கோவில் பண்டிகை அப்போ, கோவில் திருவிழாக்கள் அப்போ, சாமி கும்பிடும்போது, முக்கியமாக குலதெய்வ கோயிலுக்கெலாம் போகும் பொழுதெல்லாம் வந்து செய்ய மாட்டோம் நம்ம. இப்போ நம்மளோட சத்குரு வந்து நம்ம வந்து எப்படி ஏற்றுக்கணும், அவருக்குன்னு வந்து ஒரு வரமுறையே கிடையாதுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கெலாம் வந்து வழிபடுறது. உங்களோட குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன வழிபாட்டு முறையை கடைபிடிக்கிறீங்களோ, இப்போ உங்கள் வீட்டில் உங்களோட குலதெய்வத்துக்கு நீங்கள் சாமி கும்பிடும்போது நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுவீங்கிற ஒரு பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதே மாதிரி வந்து பண்ணலாம். இல்லை நான் எங்கள் கோயிலுக்கு போகும்போது நான் நான்வெஜ் சாப்பிட்டா போக மாட்டேன். இப்போ வந்து ஒரு அம்மன் கோயிலுக்கு போகிறோம், ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம், ஒரு விஷ்ணு கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னா கோயில் போகும்போது திருப்பதி போயிட்டு வர வரைக்கும் நம்ம நான்வெஜ்ஜை கையில் தொடுவோமா? அதை பற்றி சிந்தனை போகுமா நமக்கு? அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் வந்து இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்கவுங்களோட சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு நம்மளோட கடவுளை வந்து கும்பிடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சாயை மட்டும் ஒதுக்கி வச்சிட்டோம். எப்படி வேணால் கும்பிட்டுக்கலாம், முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். ஏன்னா சாதாரணமான குரு கிடையாது, மும்மூர்த்திகளோட அவதாரம் அவர். வழிபாட்டு முறைகளை சாய்க்குன்னு ஒரு சில முக்கியத்துவத்தை நம்ம கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும். ஆனால் யாருக்கும் அவர் அந்த உரிமையை வந்து கொடுக்கல. என்ன உரிமைனா, நீ வந்து நிர்ப நிர்பந்தப்படுத்தாத மற்ற டிவோட்டிஸை, நீ வந்து மற்ற பக்தர்களை நீ வந்து நிர்பந்தப்படுத்தக்கூடாது. ஒரு இஸ்லாமிய சமூகத்தினரை போயிட்டு நீங்கள் வந்து சாயை கும்பிடணுன்னா நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அப்போ தான் சாயை கும்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க வியாழக்கிழமையில அவங்களுக்கா தோணுச்சுன்னா அவங்க சாப்பிடாம வந்து இருக்கலாம், சாமி கும்பிடலாம், அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம வந்து நிர்பந்திக்கக்கூடாது. ஆனால் ஒருத்தர் நான்வெஜ்ஜே சா சாப்பிடாம தான் சாமி கும்பிட்டு ஒரு குடும்பத்துலேருந்து பிறந்திருப்பான். ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா சாய்க்கெலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், கோயிலுக்கு போகும்போது நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு போகிறது. இந்த மாதிரிலாம் தவறுகள் வந்து செய்துட்ருக்காங்க நிறைய நண்பர்கள். இது ஒரு பக்கெட்டு, சரிங்களா? அதனால் குலதெய்வத்துக்கு உங்களோட குடும்ப வழக்கப்படி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா எப்படி சுத்தபத்தமாக போகணுமோ அதே மாதிரி தான் சத்குருவுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அடுத்ததான் தொடர்ந்து பிரார்த்தனைகள்லாம் வைத்து கொண்டே இருக்கிற நம்ம அவருக்கு நன்றியும் வந்து சொல்லணும். எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுத்துருக்காங்க தெய்வம் வந்து நல்ல கை காலை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம வந்து மீண்டு வந்திருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஏன் அவர் அடைந்தது கூட நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். அதுக்கெலாம் நம்ம தினந்தோறும் வந்து கடவுளை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது, வழிபாடு செய்யும்போது நன்றி சொல்வதையும் வந்து ஒரு விஷயமா நம்மளோட பிரார்த்தனையில் எப்பொழுதும் வந்து இருக்கணும். வழிபாட்டு முறையில் நன்றி சொல்வதும் வந்து இருக்கணும். அதாவது நன்றி சொல்வதுன்னா என்ன, அவரோட துதியை பாடுவது, கடவுளுக்கு சேவை செய்வது அப்படின்னாலே ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு சில பேர் வந்து பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலை சுத்தப்படுத்துவது, பராமரிப்பது, இந்த மாதிரியான சேவைகள்லாம் செய்வாங்க. அப்படி தான் செய்யணும்னு கிடையாது. கடவுளுக்கு செய்கிற சேவைனா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பசியாக இருப்பவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது கடவுளுக்கு செய்வது சேவை. பசியாக இருப்பவங்களுக்கு உணவு கொடுப்பது கடவுளுக்கு செய்கிற சேவை.
அடுத்தது அடுத்ததாக இறைவனோட நாமத்தை, கடவுளோட நாமத்தை நீங்கள் வந்து ஜெபம் பண்ணாலே போதும். அது கூட உங்களோட குருவிற்கு நீங்கள் செய்கிற சேவை தான். ஒன்று நீங்கள் சத்குருவோட உங்களோட குருவோட நாமத்தை நீங்கள் ஜெபம் பண்ணலாம். இல்லைன்னா உங்களோட குருவோட வழிகாட்டுதலோட உங்களோட குலதெய்வத்தோட நாமத்தையோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தையோ நீங்கள் வந்து ஜெபம் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம சத்குருவை, நம்மளோட குருவை போற்றி துதிப்பாடுவது, அதுதான் நம்ம தினந்தோறும் நம்ம சேனலில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நிறைய நண்பர்களும் செய்துட்ருக்கீங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிப்பது படிப்பது கேட்பது இது எல்லாமே எதற்காக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும்? அது வந்து சாய் வந்து இருக்கும் பொழுதே அவர் வந்து தன்னோட வார்த்தைகளால் வந்து ஆசீர்வதித்து கொடுத்தது. அது அவர் இருக்கும் பொழுதே, அவர் ஜீவசமாதி அடைவதற்கு முன்னாடியே வந்து அவர் வந்து என்ன பண்ணது, ஆசீர்வதித்து அவரோட பக்தர்களுக்காக வந்து கொடுத்தது. இப்பொழுதும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்துருக்கு. பக்தி பாடல்கள் அது இதுன்னு நிறைய இருந்தாலும் கூட இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல் இது. ஏன்னா சாய் இருக்கும் பொழுது வந்து அவர் முன்னாடி வந்து பாடப்பெற்ற ஒரு நூல் இது, ஒரு துதி இது. அதனால தான் இதுக்கு வந்து நம்ம இவ்வளோ தூரம் அந்த முக்கியத்துவம் வந்து கொடுக்குறோம். அடுத்ததாக மிக மிக ஒரு முக்கியமான விஷயம், அதாவது கடவுளை அடையணும்னா குருவோட பாதை, குரு காட்டிய பாதை வந்து ரொம்பவே முக்கியம். நம்மளோட குரு நமக்கு வந்து சொன்னது என்னென்னா, நிறைய வந்து கோவில்களுக்கு வந்து போகணும். நிறைய கோவில்களுக்கு நம்ம வந்து போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் வந்து நிறைய கோவில்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு, புண்ணிய தீர்த்தங்களுக்கெல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கணும். போக டைம் இல்லாதவங்க, போக முடியாதவங்க, வாய்ப்பு இல்லாதவங்க, உடல்நிலை காரணமாக அவங்களால போக முடியாமல் இருக்கலாம். இல்லைன்னா இந்த ரொட்டீன் லைஃப்பில் வந்து வேலை வேலை கரெக்டாக இருக்கும், அவங்களோட குடும்ப சூழ்நிலை இதனால் வந்து போக முடியாது. ஒரு சில பேர் வந்து செலவு பண்ணி போக முடியாமல் இருக்கும். இப்போ அவங்க எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு தினந்தோறும் வந்து போயிட்டு வந்தால் போதும். பக்கத்தில் இருக்க கோயில் கூட ஒரு சில நண்பர்களால் உடல்நிலை காரணமாக வயதானவங்களாம் போக முடியாமல் இருக்கும். அவங்களாம் வந்து இருந்த இடத்துல இருந்து சாமி கும்பிட்டாலே போதும். ஆனால் வாய்ப்பு கிடச்சியா கண்டிப்பாக நம்ம நம்மளால் எந்தெந்த முக்கியமான ஸ்தலங்களுக்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் வந்து போயிட்டு வரணும். இது எதுனா இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய இடங்கள்ல ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி வந்து ஆகிட்டுருக்கு. பாபாவோட இன்ஸ்டியூட்டு பேரால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாபான்னு கிடையாது, எல்லா தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட இடமும் அந்த ஆகம விதிகளை பின்பற்ற கோவில்களை தவிர்த்து மற்ற இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி ஆகிட்டுருக்கு. அங்கே வர பக்தர்களை, டிவோட்டிஸை அந்த குறுகிய வட்டத்திலே வந்து சுருக்குறாங்க. அவங்கள விரிந்து மற்ற இடங்களுக்கு போகவே விட மாட்றாங்க.
அப்படி நம்ம வந்து இருக்கக்கூடாது. பாபா வந்து அனுப்பி வச்சார். அவர் தேடி வர பக்தர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணார், அங்கே ஷீரடிக்குள்ளேயே வந்து டேய் குறுக்கி வைக்கல அவர். என்கிட்டயே இருங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கேயே கொட்டுங்க, காணிக்கையாக இங்கே தான் செலுத்தணும், நீங்கள் இங்கேயே இருக்கணும், இதுதான் புண்ணிய பூமி ஒன்று. அவர் அங்கேயே வந்து குறுக்கி அந்த சுருக்கி அந்த இடத்துலையே வைக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வாங்கங்கிறார். ஏன் ஷீரடியில் வாழ்கிற மக்களையே பல கோயில்களுக்கு வந்து போயிட்டு வர சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியும்? ஷா ஷாமா இருந்தார், ஷாமா வந்து கோயிலுக்கு அனுப்பி வச்சார். நம்மளாம் ஒரு சில உதாரணங்கள் தான் அந்த புக்கில் வந்து இருக்குது. அதை வைத்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வேண்டுதல், குலதெய்வத்தோட வேண்டுதலை போய் அந்த கோயிலில் தான் நீங்கள் போய் நிறைவேற்றணும்னு அனுப்பி வைக்கிறாரு. உன்னோட அம்மா அப்பா செய்த வேண்டுதல், நீ அந்த கோயிலுக்கு தான் போகணும். இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள்னு சொல்லிட்டு அந்த வெள்ளி காணிக்கையை வந்து பாபாவோட காலில் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணா, ஏற்றுக்க மாட்டேன், நீ உன்னோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வா, உன்னோட அம்மாவோட வேண்டுதல் அங்கே தான் இருக்குது, அங்கே போனால் தான் நிறைவு பெறணும்னு அங்கே அனுப்பி வைக்கிறாரு. போகணும். நம்ம போக முடியாதவங்கள தான் நீ போக வேணாம், என் கூடயே இருந்துரு அப்படின்றாரு. அதான் நீ கடன் வாங்கி எங்கேயும் போகக்கூடாது, உன்னோட உடல்நிலை ஒத்துக்கலைனாலும் நீ வந்து போக வேணாம், நீ இங்கேயே இரு, எல்லாமுமா நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி இதை வந்து கொண்டுட்டு வராங்க. பாபா சம்மந்தப்பட்ட இடங்கள், அதாவது இங்கேன்னு மட்டும் கிடையாது, பாபான்னு கிடையாது, மற்ற நிறைய கடவுள்கள் சம்மந்தமாக நிறைய இன்ஸ்டியூட் மாதிரி வந்து வந்துட்டுருக்கு ஆன்மீகத்தில். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. நம்ம அந்த தவறுகள்லாம் செய்யவே கூடாது. குருவோட வழிகாட்டுதலோட நம்ம நிறைய ஆன்மீக பயணம் வந்து செய்யணும். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும். அங்கெல்லாம் குரு நமக்கு முன்னாடி போயிருப்பார். அங்கே முன்னாடி உங்களோட குரு அங்கே இருப்பார். அந்த கடவுளோட கடவுளாக வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. அந்த புரிதல் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவீங்க. ஏழு கடல் ஏழு மலை தாண்டி நீங்கள் போனாலும் அந்த உணர்வெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து அனுபவிக்கணும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த உணர்வெல்லாம் அனுபவிக்கணும். போக முடிகிற நேரத்தில் கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. எல்லா கோயில்களுக்கும் வந்து போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க எந்த ஒரு கவலையும் வேணாம். உங்கள்கிட்ட காசு பணம் இல்லை, உங்களோட உடல்நிலை வந்து ஒத்துழைக்கலை, ரொட்டீன் லைஃப், நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு வந்து வேலை நேரம் லீவு கிடைக்கல, இந்த மாதிரியான பக்தர்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா நீங்கள் வணங்குற சத்குரு மும்மூர்த்திகளோட அவதாரம், அனைத்து கடவுளாகவும் காட்சி கொடுப்பவர், எல்லா கடவுளுக்கும் பொதுவானவர். அதனால் வாய்ப்பு கிடைக்காதவங்க, போக முடியாதவங்க சத்குருவேன்னு சரணம்னு அவரோட பாதத்தில் வந்து சரணடைங்க. அவரே அதை தான் சொல்கிறாரு. போக முடியாதவங்க ஏக்கம் கொள்ளக்கூடாது. நான் ஏதோ துரதிருஷ்டசாலி, அதிர்ஷ்டம் இல்லாதவன், அந்த மாதிரியான நினைப்பும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் போக முடிகிறவங்க போகாமல் அப்படியே உட்காந்த இடத்துலையே இங்கேயே முடங்கி போகவும் கூடாது. சாய் அதை விரும்பலை. ஷிரடியில் இருக்க மக்களையே அவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லா ஊருக்கும் வந்து போக வைத்திருக்காரு.
அப்படி இந்த தீர்த்த யாத்திரைக்கு போகிறவங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க ஷிரடிக்கு. போகும்பொழுது அப்படியே இங்கே இருக்க ஒரு மகான் ஷிரடியில் இருக்காராம் சாயின்னு சொல்லிட்டு அவரை பார்த்துட்டு போகலான்னு அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருந்திருக்காரு. வெளியூருக்கே போகாத சாய்க்கு அந்த ஊர்லேருந்து போகிற எல்லா ட்ரெயின் பஸ்ஸு எல்லா ரூட்டும் தெரியுமா, எல்லா டைமும் தெரியுமா. இந்த இடத்துக்கு இது போகணுன்னா இந்த டைமில் ட்ரெயின் வரும், இந்த ஊர்லேருந்து போகணும் அப்படின்னு வழிகாட்டியாக இருந்து சொல்லி கொடுத்து அனுப்புவாராம். அப்படி போகிற இடத்துல ஏதாவது பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் ஷிரடியிலே இருக்க வச்சு அனுப்பி வைப்பாராம். அப்படிப்பட்ட குரு அவர். ஒரு உண்மையான சத்குரு மட்டும்தான் இந்த வேலையை வந்து செய்வாங்க. போலியான சத்குரு வந்து என்ன பண்ணுவாங்க, வருகிற மக்களை என்ன பண்ணுவாங்க, சுரண்டி வாழ்வாங்க. போலியான இந்த குரு வேஷம் போட்டிருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, மக்களை சுரண்டி வாழ்வாங்க. அங்கேயே வச்சுக்குவாங்க, அவங்க கொடுக்குற காணிக்கையை வாங்கிக்கிட்டு அங்கேயே வச்சுக்குவாங்க, வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் நம்மளோட சத்குரு அப்படிப்பட்டவர் கிடையாது. உண்மையான சத்குரு அவர், மும்மூர்த்திகளோட அவதாரம் அவர். அப்படிப்பட்ட சத்குருவை நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் வந்து பேசணும்னு நினச்சேன். இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்கிற தவறுகள்லாம் கொண்டுட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. வரப்போகிற நாட்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் இப்படி தான் பிரார்த்தனை பண்ணணும்னு நிர்பந்திக்கிற உரிமை எனக்கோ யாருக்கும் சாய் வந்து கொடுக்கல. நானும் உங்களை எந்த ஒரு காரணத்திற்காகவும் நிர்பந்திக்க மாட்டேன். உங்களோட மனதிற்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஆனால் சரியான புரிதலோடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.